வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், மோடியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய கனவு ராமர் கோவில் திறப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக அவர்கள் அந்த மசூதி இடிப்பிலிருந்து, பாபர் மசூதி தகர்ப்பிலிருந்து அதை நோக்கி நகர்ந்துட்டாங்க. இதை வந்து கம்ப்ளீட்டாக பொலிட்டிசைஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் மட்டும்தான் பாஜக எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக அறிவிச்சுட்டு தான் அவங்க செய்கிறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணிக்குள் பலவிதமான சலசலப்பு, ஒரு கன்சென்சஸ் இதில் வர முடியல அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா வ போக மாட்டோம்னு ஒரு தரப்பு, நாங்களே போவோம் நேரடியாக போவோம்னு ஒரு தரப்பு, இப்படி பலவிதமான விஷயங்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு அவங்களே கொடுக்கலங்கிறதையும் பார்க்க முடிகிறது. பாஜக இந்தியா கூட்டணியை ராமர் கோயில் விஷயத்தை வச்சு டார்கெட் பண்ணி அடிக்குதா?
எஸ், சரியான வார்த்தை. இந்தியா கூட்டணியை குறிவைத்து அடிக்கிறது பாஜக, ராமர் கோயில் பிரச்சனையை கையில் வைத்து. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயில் திறக்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த ராமரின் திருவுருவ சிலையை பிரதிஷ்டை செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அந்த மத சடங்குகள், ரிலீஜியஸ் செரிமனி பதினாறாம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. ஏழு நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்தியாவு இந்தியாவுக்குள் நாட்டிற்குள் எந்த அளவுக்கு ராமரின் பெயரால் ராமனின் பெயரால் ஒரு விதமான ஒரு டெம்போன்னுவாங்க, ஒரு விதமான ஒரு எக்ஸூபரன்ஸ், ஒரு விதமான ஒரு அவர்களுடைய பாஷையில் சொன்னார் ஒரு ஹிந்து எழுச்சி, அதை அந்த ஒரு ஹிஸ்டீரியான்னு சொல்லலாம். அதை சரியான வார்த்தையில் சொன்னால் அதை உருவாக்க முடியுமோ அந்த அளவு கண்டிப்பாக அவர்கள் உருவாக்குவார்கள். அவர்களை பொறுத்தவரையில் சங்க பரிவார அமைப்பை சார்ந்தவர்கள், ஆர்எஸ்எஸ் தொண்டர்களை பொறுத்தவரையில் இது ஒரு நூற்றாண்டு கனவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு வந்தால் நூறு ஆண்டு முடிகிறது. அவருடைய நூறாண்டு பயணத்தில் இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அவர்களை பொறுத்தவரையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி துவக்கப்பட்ட பிறகு, அதற்கு முன்பிருந்த ஜனசங்கம் கலைக்கப்பட்டு பாரதிய ஜனதா கட்சி மும்பையில் நடைபெற்ற ஒரு விழாவில் கலை அதிகாரப்பூர்வமாக பாஜக துவக்கப்பட்ட நாள் ஏப்ரல் ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அதிலிருந்து இந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளில் பத்து மக்களவைத் தேர்தல்களை நாடு சந்தித்திருக்கிறது. அந்த பத்து மக்களவைத் தேர்தல்களிலும் பாஜகவின் தேர்தல் அறிக்கைகளில் மூன்று விஷயங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்திருக்கின்றன. ஒன்று, அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டுவது. ரெண்டாவது, காஷ்மீருக்கான முந்நூற்றி எழுபது சிறப்பு அந்தஸ்தை நீக்குவது. மூன்றாவது, பொது சிவில் சட்டம். இதில் முதல் ரெண்டு அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க. முதல் ரெண்டு அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க. பிஜேபி சாதித்து விட்டது, ஆர்எஸ்எஸ் சாதித்து விட்டது. சாதித்து விட்டது என்பது இந்த சாதனைகளுக்கு நீதித்துறையின் முத்திரையையும் அது பெற்றுவிட்டது. நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது, பாபர் மசூதி இடிப்பு வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற ஐந்து நீதிபதிகள் அமர்வு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பரில் இடிக்கப்பட்டது தவறு, ஆனால் இடித்ததை இந்துக்களுக்கே கொடுக்கிறோம் என்று கோயிலை கொடுத்து விட்டது. ராமர் கோயிலை பாபர் மசூதியாக இருந்தது, ராமர் கோயிலாக அவதாரம் எடுத்தது. ரெண்டாவது, முந்நூற்றி எழுபது நீக்குவோம் என்று அவர்கள் தொடர்ந்து பேசி வந்தார்கள். அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்டில் முந்நூற்றி எழுபது நீக்கினார்கள். அதை சேலஞ்ச் பண்ணி போடப்பட்ட அனைத்து வழக்கு மனுக்களையும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் என்று நினைக்கிறேன், அவற்றை உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் டிசம்பர் பதினோராம் தேதி என்று நினைக்கிறேன் உறுதி செய்தது. ஆகவே பாஜகவின் மூன்று முக்கிய கொள்கைகளில் இரண்டு கொள்கைகளை two third of their main policies அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க. அச்சீவ் பண்ணதுக்கு உச்சநீதிமன்றத்தின் நீதித்துறையின் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் என்ஓசியையும் அவர்கள் வாங்கிவிட்டார்கள். ஸோ அவர்களை பொறுத்தவரையில் இது ஒரு பெரிய வெற்றி. கரெக்டாக அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பாபர் மசூதியை இடித்தது தப்பு தான். ஆனால் கோயிலில் இந்துக்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி அவங்க கொடுத்த பிறகு அடுத்த ஓரிரு ஆண்டுகள்லேயே வந்து இதை கட்டியிருக்க முடியும். கொரோனா காலத்தில் கூட பார்லிமெண்ட்டை கட்டினவங்க கோயிலை கட்டிருக்க முடியாதா? ஏன் அதை தேர்தலை ஒட்டி செய்கிறாங்கன்னா, தேர்தலுக்கு மூணு மாதம் முன்னால் அதை செஞ்சால் தான் ஓட்டை அறுவடை பண்ண முடியும். வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டுமே ராமனை ராமனின் பெயரை பயன்படுத்திய பாஜக இன்றைக்கு தனக்குரிய நேரம் வந்துவிட்டதாக குதூகலித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் கேள்வியில் சொன்னது போல இந்தியா கூட்டணிக்குள் ராமர் கோயில் திறக்கும் நிகழ்வு என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு பிளவை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆங்கிலத்தில் கேட்ச் டுவெண்ட்டி டூ சுச்சுவேஷன் வாங்க. இப்படி இருந்தாலும் பிரச்சனை, அப்படி போனாலும் பிரச்சனை. ராமர் கோயிலில் திறப்பு விழாவுக்கு போனாலும் காங்கிரஸுக்கு முஸ்லீம்ஸ் ஓட்டு கணிசமான அளவு குறைந்து போகும். போகவில்லை என்றால் இந்துக்களின் ஓட்டு குறைந்து போகும் என்கின்ற அச்சம் மேலெழுவதால் அது குறைகிறதோ இல்லையோ காங்கிரசின் அச்சமே அதை உண்மையானதாக மாற்றிவிடும். ஸோ காங்கிரஸை பொறுத்தவரையில் பிரதான இந்தியா கூட்டணியின் பிரதான கட்சி காங்கிரஸ். காங்கிரஸை பொறுத்தவரையில் ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோயில் திறக்கும் அந்த நிகழ்வு என்பது கேட்ச் டுவெண்ட்டி டூ சுச்சுவேஷன், எரியும் நெருப்பிலிருந்து எண்ணெய்க்கு விழுவது என்பது என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். என்ன செய்ய போகிறது என்று தெரியவில்லை. காங்கிரஸுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவசேனா எங்களுக்கு இன்விடேஷன் வருதுன்னு புலம்புறான். சிபிஎம் வந்து நாங்கள் இன்விடேஷன் அவங்க வாங்கிட்டு நாங்கள் போக மாட்டோம், மதத்தை அரசியலுடன் கலக்கக்கூடிய அப்பட்டமான நிகழ்வை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொல்லுகிறது. ஒரு அரசு மத நிகழ்வுகளை நடத்தக்கூடாது என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். மமதா பானர்ஜி போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். நிதிஷ்குமார் என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் தான் அவர்கள் இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க, முதலமைச்சர்கள்ன்ற கேட்டகரியில் கொடுக்கல. அதே மாதிரி நம்முடைய திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இன்னும் சில நாட்களில் அயோத்தி ராமர் கோயில் திறப்பதற்கான அழைப்புதல்கள் கொடுக்கப்படுவதாக நான் கேள்விப்படுகிறேன். கண்டிப்பாக திமுக தலைவருக்கும் கொடுப்பார்கள், ஸ்டாலினுக்கும். அப்படி என்றால் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வாரா மாட்டாரா என்பது நமக்கு தெரியவில்லை. மமதா பானர்ஜி போல் அவர் ஸ்டாண்ட் எடுப்பாரா, இல்லை இப்போ காங்கிரஸில் ஹிமாச்சல பிரதேஷ் சிஎம் வந்து நான் போவேன்றார், அந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுப்பாரா நமக்கு தெரியல. இந்தியா கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய கட்சிகளுக்குள் கடுமையான ஒரு முரண்பாட்டை, இது ஏற்படுத்தி இருக்கிறது ராமர் கோயில் விவகாரம் என்பதுதான் உண்மை.
நான் அகிலேஷ் யாதவனுடைய மனைவி டிம்பிள் யாதவ் சொல்றாங்க, அவங்க எம்பியாவும் இருக்காங்க, எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் போகணும், அவங்க யூபியில் ஆப்வியஸ்லி அரசியல்னும் போது அப்படிதான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
அவர்களுடைய கணவர் சமாஜ்வாதி கட்சி தலைவர் டிம்பிளுடைய கணவர் அகிலேஷ் யாதவுக்கு இன்விடேஷன் கண்டிப்பாக போவோம் போகணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படி போகலன்னா அடுத்த நாள் போக போகிறாங்க, அவ்வளோதான். போனால் இன்விடேஷன் அன்னைக்கு இன்விடேஷன் இருக்கவங்களுக்கு அன்னைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு. அன்னைக்கு மிக குறைந்த அளவில் தான் அன்றைக்கி விசிட்டர்ஸ் வரணும்னு அரசு தீர்மானித்திருக்கிறது. ஏன்னா பெரிய அளவில் கூட்டம் கூடணும்னா அந்த சிறிய நகரம் தாங்காது. ரெண்டாவது, பிரதமரின் பாதுகாப்பு கருதி வர வேண்டாம் என்று வெளிப்படையாக அறிவித்து விட்டார்கள். அதற்கு அடுத்த நாள் போவதற்கு யாருடைய அழைப்பிதழும் தேவையில்லை, யார் வேணால் போகலாம். பட் இது ஒரு அரசியல் நிகழ்வு. நூறாண்டு கண் நூறாண்டு அவருடைய கனவாக இருந்தது. கட்சி ஆரம்பித்து நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக இருந்த கனவு. சரியாக தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு இன்றைக்கி வந்து அதை அவங்க திறப்பு விழாவை வச்சுருக்காங்க. பத்தொம்போதுலேயே ஜுடிஷியல் ஆர்டர் ஜுடிஷியல் ஆர்டர் வந்துடுச்சு. அது ஏன் ஒரு வருஷத்தில் கட்ட வேண்டியதானே, ஏன் போன வருஷம் கட்ட வேண்டியதானே? தேர்தல்களை ஒட்டித்தான் அவர்கள் எப்பொழுதும் இதை செய்கிறார்கள் என்பது வெள்ளிடை மலை. இன்றைக்கி அதே மாதிரி இந்த முறை இருபத்தி நாலு தேர்தலை வெற்றி பெறுவதற்கு ராமர் கோயிலை அவர்கள் கண்டிப்பாக பயன்படுத்துவார்கள் என்பது வெள்ளிடை மலை.
இதுல இன்னொரு விஷயம் வருது சார், வெறும் பிஜேபி என்பதை தாண்டி மற்ற ஹிந்து அமைப்புகள் எல்லாருமே நின்று அது ஒரு லேயர் ஆஃப்டர் லேயராக இருந்து அவங்க ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இதை நடத்தியிருக்காங்கிறத பார்க்குறோம். உத்தவ் தாக்கரே இன்விடேஷன் வரலன்னு சொல்லும் பொழுது உண்மையான ராம பக்தர்களுக்கு தான்னு ஒரு பிரீஸ்ட் சொல்றாரு, அவர் மத தலைவர், அவர் இந்த பொலிட்டிக்கல் கமெண்ட் கொடுக்குறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த பக்கம் அரசே உள்ள நுழையுது அப்படிங்கிறதும், மதம் சார்ந்த கமெண்ட்டை ஆட்சியில் இருக்கிறவர்கள் கொடுப்பது, பொலிட்டீஷியன்ஸ் ரிலீஜியஸ் கமெண்ட் கொடுக்கறதும் அதை லீட் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இந்தியன் டெமோக்ரஸிக்கான ஒரு பேர் ஆபத்தாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொல்வது நூறு சதவீதம் கரெக்ட். இந்திய ஜனநாயகத்துக்கு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. மோடி அரசு, பாஜக, ஆர்எஸ்எஸ் மதத்தை அரசியலுடன் கூச்சநாச்சம் இல்லாமல், எந்த வெட்கமும் இல்லாமல், எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் விழுமியங்களுக்கு சற்றே நேரெதிராக மதத்தை அரசியலுடன் கலந்து கொண்டிருக்கிறது. கோயிலை திறக்கக்கூடிய விழாவில் உத்தரப்பிரதேச அரசும் மத்திய அரசும் முழுமூச்சில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அரசு நீக்கமற மதத்துடன் கலந்து விட்டது. பேரழிவு பாதையில் இந்தியா போகிறது என்பதற்கு இதுவே சரியான உதாரணம். இது வந்து ச புத்தி உள்ள ஒவ்வொரு இந்தியனும் கவலைப்பட வேண்டிய, வெட்கி தலைகுனிய வேண்டிய நிகழ்வு. இவ்வளவு பெரிய தேசம், நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொண்ட ஒரு தேசத்தில் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள், பதினைந்து சதவீதம் இஸ்லாமியர்கள் மற்ற சமூகத்தினர். நீங்கள் எண்பது சதவீதம் என்று வைத்துக் கொள்ளலாம், மற்ற இருபது சதவீதம் வந்து இஸ்லாமியர்கள், மற்ற பிரிவினர். பெரும்பான்மைவாதம், மெஜாரிட்டேரியனிசம் தான் இந்தியாவை இனி ஆளப்போகிறது என்பதற்கு கட்டியங்கூறும் நிகழ்வாகத்தான் இந்த ராமர் கோயில் விழா நடக்குது. ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் போய் இன்விடேஷன் கொடுக்குறாங்க. இவர்கள் யார் இன்விடேஷன் கொடுப்பதற்கு? உத்தரப்பிரதேச அரசு நிர்வாகம் எல்லா விதமான நாகரிக எல்லைகளையும், நாகரிக எல்லை என்றால் the morality of the constitution, constitution moralities கிஞ்சித்தும் இல்லாமல் ராமர் கோயில் திறப்பு விழாவில் நீக்கமற நிறைந்திருக்கிறது. ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேச அரசு எந்திரமும் தன்னுடைய பணபலம், படைபலம், அதிகார பலம் இவற்றை ராமர் கோயில் திறப்பு விழாவுக்காக செலுத்தி கொண்டிருக்கிறது. மத்திய அரசின் நிர்வாகமும் அதற்காக பயன்படுகிறது. ஸோ நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய மேதைகள் அவருடைய புதைகுழிகளில் புரண்டு படுக்கக்கூடிய அளவுக்கு நிச்சயம் அவர்கள் புரண்டு கொண்டிருப்பார்கள் தங்களுடைய புதைகுழியில். They would have been turning on their graves வாங்க ஆங்கிலத்தில். காரியங்கள் மிக மிக மோசமாக இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்பட்டமாக மதத்தை அரசியலுடன் கலக்கும் ஒரு கேடுகட்ட காரியத்தை மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதனுடைய விளைவுகள் பாரதூரமானவை. நாம் நேசித்த, நாம் கனவு கண்ட, நாம் பார்த்து பழகிய, நாம் இன்புற்று விளையாடிய, நாம் வியந்து நோக்கிய நம்முடைய இந்தியா கடந்த காலத்தின் கரிய நிழலாக மாறிக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஆபத்து இந்தியாவுக்கு எதிராக விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது என்பதுதான் உண்மை.
இதில் பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத்துக்கும் அதே போல் அயோத்தி கோவிலுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் ரெண்டு இஸ்லாமியர்களுடைய பெயரில் கொடுத்திருக்கிறார்கள். அதை ட்ராக் பண்ணிட்டு போனால் ஒருவர் ஹிந்துவாக இருக்கிறார், இன்னொரு ஒரு சிங்குன்னு இருக்கு, பட் அவரும் கூட இஸ்லாமியர் கிடையாது. அப்போ திட்டமிட்டு இதில் சம்பந்தப்பட்டவர் இதுக்கு முன்பாக பல முறை எனக்கு கொலை மிரட்டல் வந்திருக்குதுன்னு அவங்க வீட்டில் அவங்களே பாம்பு போடுவாங்களே, அந்த மாதிரி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறார். இதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடியவர், அவருடைய அமைப்பும் ஒரு ஹிந்துத்துவ அமைப்பாகவே இருக்கிறது. இஸ்லாமியர்களின் பெயரில் ஒரு கொலை மிரட்டல் அல்லது வெடிகுண்டு மிரட்டல் அப்படிங்கிறது கோவிலுக்கு வைப்பங்கிறது, இது டைரக்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட லிங்க் பண்ணி பார்க்க வேண்டிய தேவை இருக்கா, இல்லை வெறும் பிரபல்யத்துக்காக யாரோ ஒரு ஆள் பண்ணிட்டாருன்னு எடுக்க வேண்டியிருக்கா?
நிச்சயமாக பிரபல்யத்துக்காக பண்ணவில்லை. இருபத்தி நான்கு தேர்தல்களை மையமாக வைத்து பர செய்யப்பட்ட காரியம்தான் இது. சில மாதங்களுக்கு முன்பு உத்தவ் தாக்கரே சொன்னார், ராமர் கோயில் திறக்கும் பொழுது கண்டிப்பாக நாட்டின் பல இடங்களில் வெடிகுண்டுகளை பிஜேபியை வெடிக்க வைக்கும், பழியை தூக்கி இஸ்லாமியர்கள் மீது போடுவார்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடும்பொழுது இவையெல்லாம் தவிர்க்க முடியாதவையாக மாறும் என்று உத்தவ் தாக்கரே ஏற்கனவே எச்சரித்திருக்கிறார். அதை நிரூபிக்கும் விதத்தில் தான் இந்த மிரட்டல் கடிதங்கள் இவையெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. குறைந்தபட்சம் யோகி ஆதித்யநாத் அரசு இந்த மாதிரியான சம்பவங்களையாவது தடுக்க வேண்டும். விலை மதிப்பில்லாத இது ஒன்றே ஒன்று மனித உயிர் தான், மற்றதெல்லாம் வந்து கட்டடம், மற்றதெல்லாம் வந்து வெறும் ஜடம்தான். விலை மதிப்பில்லாதது உன்னால் திரும்ப சம்பாதிக்க முடியாதது மனித உயிர் தான், மற்றது எல்லாத்தையும் நீ திரும்ப சம்பாதிச்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற வெடிகுண்டு மிரட்டல்கள் எல்லாம் வருகின்றன என்றால் எதிர்பார்க்கப்பட்டவை தான். அரசு, யோகி ஆதித்யநாத் அரசு, மோடி அரசு நிச்சயமாக இரும்பு கரம் கொண்டு இந்த விஷயங்களை அடக்க வேண்டும். மாறாக யோகி உத்தவ் தாக்கரே சொன்னது போல ஏதாவது சில்மிஷங்களை, விஷமத்தனங்களை, அவல அவச அவலமான காரியங்களை, உள்நோக்கத்துடன் கூடிய காரியங்களை தேர்தல் லாபத்தை மனதில் கொண்டு சங்க பரிவாரமோ யோகி ஆதித்யநாத் அரசோ மோடி அரசோ செய்யுமையானால் அது இந்தியாவுக்கு பேராபத்தை கொண்டு வரும். சர்வதேச அளவிலும் இந்தியாவின் பெயர் நாறிப்போகும்.
இதற்கிடையில சித்தராமையா அவர் ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். அது ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக்கா என்கிற கேள்வியும் கூட வருகிறது. கிட்டத்தட்ட முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பாக கரசேவகர்களாக போய் மசூதியை இடித்த அது தொடர்புடைய வழக்கில் சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரை இப்ப கைது பண்ணியிருக்கிறாங்க. அது பாஜக மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஒரு பிரச்சனையாக கையில் எடுத்து கர்நாடகாவில் இன்னைக்கு தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். சித்தராமையா அப்படி செய்ததுங்கிறது எந்த வகையில அவங்களுக்கு ஒரு பின்னடைவா போக வாய்ப்பு இருக்கு? இந்தியா கூட்டணிக்கே மாறும் இல்லையா? கரசேவகர்கள் போது திரும்ப பேக் டு நைன்டி டூ, அது தொண்ணூத்தொன்னு
ஆமாம், அது எதனால் சித்தாராமையா அதை செஞ்சாருன்னு தெரியல. கைது செய்யப்படக்கூடாதுன்னு எதுவும் ஒன்றும் இல்லை. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு கைது பண்ணியிருக்கலாம். Is a history sheeter. முப்பது அப்போ இந்த சம்பவத்தை செய்யும்போது அவருக்கு இருபது வயசு தான், இப்போ ஐம்பத்தோரு வயசு. இப்போ போய் பிடிக்கிறானுங்கன்னா இது பிஜேபியோட வாதம் வந்து எடுபடுவது என்பது இயற்கையானது. ஏன்னா கர்நாடகா வந்து ஒரு பவுடர் கெக்கில் உட்காந்து ஹிந்துத்வா லெபார்டரியாக சவுத் இந்தியாவில் இருக்க ஒரே மாநிலம் கர்நாடகா. அங்கே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கலாம், ஆனால் பிஜேபிக்கு கணிசமான செல்வாக்கு, குறிப்பாக ஆர்எஸ்எஸ்க்கு கணிசமான செல்வாக்கு, இந்துத்துவ அமைப்புகளுக்கு கணிசமான செல்வாக்கு அந்த மாநிலத்தில் இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தெட்டு எம்பிஸ் இருக்காங்க. கண்டிப்பாக அங்கே வந்து அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி ரிசல்ட் வராது. அங்கே Hindutva is order of the day. சமீபத்தில் அங்கே போயிட்டு வந்த ஒரு பத்திரிகையாளர் நண்பர் என்று காலையில் சந்திக்கும் போது சொன்னது, அவர் பெங்களூர் போயிருந்த போது நியூ இயர் அன்னைக்கு அவர் குடும்பத்துடன் பெங்களூரில் நியூ இயர் போகிற போராட்டங்கள் பன்னெண்டு மணி கரெக்டாக பெல் அடிக்கும்போது சர்ச்சில் பாரத் மாதா கி ஜெயன்னு கத்துறாங்க. தெருக்களில் பாரத் மாதா கி ஜெயன்னு கத்திட்டு போகிறாங்க. நான் வெஜிடேரியன் ஃபுட்டு வேணும் அப்படின்னு கேட்டால் மறைச்சு பார்க்குறாங்க. பீஃப் வேணும்னா அப்படி மறைச்சு பார்க்குறாங்க. கர்நாடகாவில் சமூகம் டு அ லார்ஜ் எக்ஸ்டென்ட் இந்துத்துவமயமாகி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அசம்பிளி ரிசல்ட் அப்படியே பார்லிமெண்ட்டில் எதிரொலிக்கும்னு சொல்ல முடியாது. பார்லிமெண்ட்டில் இருபத்தொம்போது சீட்டில் கடந்த முறை இருபத்தஞ்சு சீட்டை நம்ம ஜெயிச்சாங்க. அதே மாதிரி இந்த முறையும் வெற்றி பெறுவதற்கு அந்த அளவு வாய்ப்பு இல்லாட்டியும் இருபத்தொம்போது சீட்டில் ஒரு பதினஞ்சு சீட்டாக பிஜேபி ஜெயிப்பதற்கான வா வாய்ப்புகள் இருக்கிறது. கர்நாடக சமூகத்தில் இந்துக்களில் பெரும்பாலானவர்கள் இந்துத்துவாவாக மாறிவிட்டார்கள். இந்த பெரும்பான்மை நீங்கள் கேட்டிங்கன்னா, பர்சன்டேஜ் கேட்டிங்கன்னா தெரியாது எனக்கு. மேபி கொஞ்சம் கூட இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். But considerable section of Hindu Hindus are either became already became Hindu Hindutvavadis or on the process of becoming Hindutvavadis. இதுதான் உண்மை. தென்னிந்தியாவில் கர்நாடகா ஒரு black spot. In fact it has its historical roots. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால், சுதந்திரத்துக்கு முன்னால் தென்னிந்தியாவில் முதன் முதலில் ஆர்எஸ்ஸுக்கு கிளை பரப்பியது கோஸ்டல் ஆந்திராவில் தான், கடலோர கர்நாடகாவில்.
கர்நாடகா.
அந்த நல்ல மாவட்டம் அது. அந்த மாவட்டம் பேர் மறந்து போச்சு. இப்போ கூட பதிமூணு சீட் அங்கே பிஜேபி ஜெயிச்சுது பெரும்பாலான இடங்கள்.
இன்ஃபேக்ட் அங்கேருந்து தான் நைன்டி ஒனில் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எம்பியே போகிறாங்க ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட ஆண்டில். ஸோ ஹிஸ்டாரிக்கலாக B J P R S S has solid, very solid roots in Karnataka. Not B not only B J P, R S S has solid roots. அது பிஜேபி இன்றைக்கி வந்தோன்னா அவங்க எதியூரப்பா கவர்மெண்ட் அப்புறம் பொம்மை கவர்மெண்ட்டில் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ சவுத்தில் கர்நாடகா ஒரு வித்தியாசமான மாநிலம். சவுத்தில் வந்து பிஜேபி பருப்பு வேவாது. Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra, Telangana. But Karnataka is always dangerous. அந்த மாநிலத்தில் முப்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த கேஸில் இப்போ அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, வெல் அது தப்புன்னுலாம் யாரும் சொல்ல முடியாது, தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன் கண்டிப்பாக. பட் சித்தராமையா அரசு என்ன மனதில் வைத்திருக்கிறது? இது பேக் ஃபயர் ஆச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே ஹிஜாப் விஷயத்தில் வாயை கொடுத்துட்டு புண்ணாக்கினார். பேட்டி கொடுக்கும்போது ஹிஜாப் அணியலாம் என்கின்ற, ஹிஜாப் அணியக்கூடாது என்கின்ற அந்த ஜீவோ திரும்ப பெறப்படும்னார்.
இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு கன்சென்சஸ் வரல Ram Mandir அப்படிங்கிறது அந்த விஷயம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் பாஜகவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்ஷனையே கூட மோடியை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவது. ஏன்னா இதுல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அந்த ரோல் அப்படிங்கிறதுல மோடிக்கு பெருசா இல்லை இல்லை அவருக்கும் ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னர்ஸாக இருந்தவங்க இருக்காங்கல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட ரைஸ் ஆகுது இல்லைங்களா? குறிப்பாக ஒரு நான் பிராமின் ஒருவர் முன்னிறுத்தப்படுவதை அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரமீனிக்கல் லாபி அப்படிங்கிறது அந்த பவர் சென்டர்ஸ் ஒத்துப்பாங்களான்னு ஒரு இடம் இருக்குல்ல சார், அது எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட முடியும் மோடியை?
இல்லை, பெருசாக மோடியை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. சி இந்த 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 சப்ஜெக்ட் வந்து நம்மளும் பத்து வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக மூன்று ஆண்டுகளாக ரொம்ப அதிகமாக நம்ம பேசுகிறோம். You see, Brahm the hegemony of Brahminical forces within the R S S and B J P எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எஸ்பெஷலி விதின் the RSS அதோட பவர் என்ன நமக்கு எல்லாம் தெரியும். ஆர்எஸ்எஸோட பவர் பிஜேபி மேலே எவ்வளோன்றதும் நமக்கு தெரியும். மோடி பீயிங் நான் பிராமின் அவர் வந்து இவ்வளோ தூரம் வந்ததுன்றதை எவ்வளோ தூரம் பிராமினிக்கல் ஃபோர்ஸஸ் உள்ள ரெலிஷ் பண்ணுவாங்கன்றதும் நமக்கு தெரியும், பண்ண மாட்டாங்கன்றதும் நமக்கு தெரியும். That's a fact. ஆனால் மோடி என்பவர் அவங்க பார்வையிலேருந்து, நீங்கள் ஆர்எஸ்எஸோட பார்வையிலேருந்து அடுத்த ஆண்டு நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய ஆர்எஸ்எஸோட பார்வையிலிருந்து பார்த்தீர்கள் என்றால், மோடி என்பவர் அவர்களை பொறுத்தவரையில் வாராது போல வந்த மாமணி. அதனால் ஒருபோதும் அவங்க மோடியை வந்து கைவிட மாட்டாங்க. மோடி தன்னுடைய லக்ஷ்மண் ரேகாவை மீற மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அந்த அந்த what you call it as அந்த டபுள் அந்த ரொம்ப சென்சிட்டிவான அந்த பவர் ஸ்ட்ரக்சர்ஸ் டைனமிசம் வந்து மோடிக்கு நல்லா தெரியும் நான் உறுதியாக நம்புகிறேன். அவர் வந்து he put Brahmins in their place within the பிஜேபின்றது உண்மை, டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் உண்மை. Not within the R S S but within the பிஜேபின்றது உண்மை. ஆனால் கோர் இஷ்யூஸில், ரிலீஜியஸ் இஷ்யூஸில், இந்த கோ இந்த ராமர் கோயில் திறக்கிறதுல, சிலையை பிரதிஷ்டை பண்ணுற விஷயத்துலலாம் பிராமினிக்கல் ஃபோர்ஸஸோட மனம் கோணும்படி அவர் நடந்து கொள்ள மாட்டார் என்பதுதான் என்னுடைய அவதானிப்பு. இப்போ உதாரணத்துக்கு சில செய்திகளை இப்போ கடந்த ஒரு மணி நேரமாக வந்து கொண்டிருப்பது வந்து இப்போ பூரி ஜெகநாத் பூரி சங்கராச்சாரியார் வந்து சொல்லியிருக்காரு. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. மோடி பிரதிஷ்டை பண்ணக்கூடிய சிலையில் வந்து நாங்கள் வேடிக்கை பார்க்கணுமான்னு, அதாவது வந்து பீயிங் எ நான் பிராமின் மோடி கையால் தொட்டு ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணுவார், நாங்கள் எப்படி அதை வந்து பார்த்து கொண்டு இருக்க முடியும்னு அவர் சொல்கிறாருன்ற மாதிரி ஒரு செய்தி வருது. உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது, வாட்ஸ்அப்பில் வரதெல்லாம் நம்ப முடியாது. But assuming that it is true, நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா இந்த நுவான்ஸ் மோடிக்கு தெரியும். He will not cross his Lakshman ரேகான் தான். Modi will not cross his Lakshman Rekha. He is putting Brahmins in their place in பிஜேபின்றது உண்மை. But within the R S S Brahminical ஃபோர்ஸஸோட power எவ்வளோ, அவங்களோட ஹெஜமனி எவ்வளோன்றது அவருக்கு நன்றாக தெரியும். ஆகவே அதுவும் ராமர் கோயில் மாதிரியான ரொம்ப முக்கியமான ஒரு சி அவங்களுக்கு இது நூற்றாண்டு கனவு. இது ஒரு வாராது போல வந்த மாமணி அவர். இந்த சிலையை வந்து ராமரோட சிலையை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய ஹிந்து ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ஸ் புரியாத அளவுக்கு மோடி அவர்கள் விவரம் அறியாதவர்னு நான் நம்பலை. So my assessment, I don't know whether how far it is true, but என்னுடைய அசஸ்மெண்ட் என்னென்னா, அந்த பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த விக்கிரகத்தை, ராமர் விக்கிரகத்தை, ஸ்ரீராமர் விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த ஒரு காரியம் வழக்கமாக கோயில்களில் எப்படி நடக்குமோ பை அ பிராமின் ப்ரீஸ்ட் அப்படித்தான் நடக்கும் நான் நம்புகிறேன் இப்போதைக்கு. அதை மீறி நடக்குதுன்னா fine, it's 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 a very very important development. And அதை பற்றி நம்ம அந்த சம்பவம் நடந்த பிறகு தான் ஒப்பீனியன் கொடுக்க முடியும், இப்போ கொடுக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒன்று நடந்ததுன்னா அதனுடைய ரெப்பர்கஷன்ஸ் என்னன்றது இப்போ சாதாரணமாக இருக்க நமக்கே புரியுதுன்னும் போது, being a politician and astute shrewd politician like Modi, அது புரியாமலாம் இருக்காது. I don't think there will be any problem between the Brahmin lobby within the R S S and Narendra Modi in the temple கன்ஸ்கிரேஷனில், அந்த கும்பாபிஷேகத்தில், குடமுழுக்கில் எந்த பிரச்சனையும் அவர்களுக்குள்ளே இருக்காது. மோடிக்கும் பிராமின் லாபிக்கும் தான் நான் நம்புகிறேன்.
பார்ப்போம் சார், ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட். ஆனால் இதை மையப்படுத்தி தான் ஒரு தேர்தலே இருக்க போகிறது. அதை தாண்டி அடுத்த ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு பிறகு எவ்வளவு நாளுக்கான தலையெழுத்தை முடிவு செய்யக்கூடிய இடமாக ஒரு ஆன்மீக மதம் சார்ந்த சடங்கு, ஆன்மீகம் கூட சொல்லலாமான்னு தெரியல, ஏன்னா அதை முன்னிறுத்துகிறார்கள், அதை மத ரீதியாகத்தான் முன்னிறுத்துகிறார்கள் அப்படின்னும் போது ஆன்மீகம் என்கிற சொல்ல கூட தவிர்க்க வேண்டிய இடம் இருக்கிறது.
ஆமாம்,
அது ஒரு நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியதாக மாறி இருப்பது என்பது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எதிர்கட்சிகள் அவர்களுக்குள் கன்சென்சஸ் இதுவரைக்கும் எட்ட முடியல, அதற்கு பிறகும் என்ன ஆக போகிறது?
இல்லை இப்போ எதிர்கட்சிகள், நீங்கள் ஒரு விஷயம், நம்ம எதிர்கட்சிகளை இந்தியா அலையன்ஸை ரொம்ப விமர்சனம் பண்ணுறோம் இதில். பட் அதில் இருக்க நுவான்ஸ் என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டில், பெங்காலில், ஒரிசாவில் அங்கெல்லாம் இது பெரிய இஷ்யூ கிடையாது. பட் ஹார்ட் கோர் ஹிந்தி பெல்ட்டில் இது ஒரு பெரிய இஷ்யூ தான். அங்கே வந்து அந்த கோயில் திறப்பு விழாக்கு யாராவது போகலன்னா போவாததை பிஜேபி யூஸ் பண்ணுன்றது நமக்கு நல்லா தெரியும்.
அப்படி இருக்கும்போது எலெக்ஷன்ஸ் அரவுண்ட் the corner, அந்த பதைப்பதைப்பு எதிர்கட்சிகளுக்கு இருப்பது உண்மை. சிபிஎம் யெச்சூரி எடுத்த முடிவை வந்து காங்கிரஸ் எடுக்க முடியாது, நிதிஷ்குமார் எடுக்க முடியாது, சமாஜ்வாதி பார்ட்டி எடுக்க முடியாது. ஏன் இப்போ நீங்கள் மமதாக்கே வந்து அது எப்படி போய் முடியும்னு நமக்கு தெரியாது. இப்போ இங்கே திமுக வந்து ஸ்டாலினுக்கு வந்து அது எப்படி, ஆஃப்கோர்ஸ் தமிழ்நாடு நம்ம வந்து வேறு கம்ப்ளீட்லி, அதனால் பெரிய அளவில் ஸ்டாலினுக்கு எதிராக அதை பிரச்சாரம் பண்ண முடியாது. மற்றபடி எல்லா தலைவர்களுக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிக்கல் தான்.
ஏன்னா என் இன்விடேஷன் வரலன்னு கேட்குற இடத்துல உத்தவ் தாக்கரே இருக்கிறாரு.
இப்போ ஏன் வந்து கேட்கலாம், நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராமச்சந்திர குஹா வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு மேலே எழுதியிருந்த ஒரு கட்டுரையில், ஒரு பேட்டியில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து எல்கே அத்வானியோட ஃபேமஸ் ஸ்பீச் என்னன்னா, we are the true secularists, மற்றவங்கெல்லாம் சூடோ செக்யூலரிஸ்ட் அப்படின்னுவார். நான் செக்யூலர் நான் செக்யூலர்னு எல்லா கட்சிகளும், அடிப்படையில் ஒரு மதவாத கட்சியான பாஜக கூட தான் செக்யூலர் பார்ட்டின்னு தன்னை முன்னிறுத்திக்கக்கூடிய ஒரு சூழல், பொலிட்டிக்கல் கிளைமேட்டு தான் எண்பதுகள் தொண்ணூறுகள் டூ தௌசண்டில் முதல் தசாப்தத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கி என்னென்னா, நாங்கள் வந்து பிஜேபியோட உண்மையான ஹிந்துன்னு காங்கிரஸ் சொல்ல வேண்டியிருக்கு, நாங்கள் தானே உண்மையான ஹிந்து பிஜேபியோடன்னு சிவசேனா சொல்ல வேண்டியிருக்கு, நாங்கள் தான் பிஜேபியோட உண்மையான ஹிந்துன்னு மமதா சொல்ல வேண்டியிருக்கு. பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு வந்து அன்னைக்கு அதே நாளில் கிட்டத்தட்ட அந்த டைமில் வந்து பெரிய குடமுழுக்கு நடத்துகிற பெரிய ஃபங்க்ஷன் நடத்துகிறாரு நவீன் பட்நாயக், நாங்கள் தான் உண்மையான ஹிந்துன்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அந்த கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா எண்பதுகள் தொண்ணூறுகள் அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரம் ஆண்டு முதல் தசாப்தத்தில், எஸ்பெஷலி எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸில் we are the true secularist, மற்றவங்க சூடோ செக்யூலரிஸ்ட்னு சொன்ன வாதம் இன்றைக்கி we are true Hindus not பிஜேபின்னு ஹிந்து நாங்கள் ஹிந்து என்று தங்களை நிறுவிக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்திற்கு அநேகமாக அனைத்து கட்சிகளும் எக்ஸப்ட் லெஃப்ட் பார்ட்டிஸ் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? இது பிஜேபியோட வெற்றி. இது இந்த கிரெடிட்டை நீங்கள் விரும்பினால் விரும்பாட்டியும் அவங்களுக்கு தான் கொடுத்தாகும் கொடுத்தாகணும். ஏன்னா it when we say B J P or R S S, it is not individual Vajpayee or Modi, Advani or இன்னைக்கு வந்து மோடி கிடையாது. அது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி it is the Modi is the symptom not the disease. ஆகவே ஒட்டுமொத்த இந்திய அரசியலுமே மெஜாரிட்டேரியன் கம்யூனலிசத்தில் நோக்கி நகர்ந்திருக்குது, அந்த பேஸில் தான் நிற்குது. வரும் ஆண்டுகள் சவால் நிறைந்தவை.
பார்ப்போம் சார், இதனுடைய பயணங்கள் பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.